ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து thirty seven size blouse cutting உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். அதாவது நம்ம ஹியூமன் பாடியை வந்து பதினாறு பிரிவாக பிரித்து உங்களுக்கு கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறேன். பாருங்கள், தள்ளி விடாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். பாருங்கள், அந்த ரா எட்ஜை வந்து எல் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிடுங்க. கீழ்ப்பக்கம் மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அப்புறம் வந்து இந்த லென்த்து பார்க்க போகிறாங்க. லென்த்து வந்து நீங்கள் அளவு எடுத்து இந்த எவ்வளோ லென்த்து நம்ம சொல்லியிருக்கோமோ அந்த அளவு எடுத்து பாருங்கள். லென்த்து வந்து பதிமூன்றரை இன்ச்சு வேணுங்க. அது கூட ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி பதினாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுங்க. இப்போ அடுத்தது பாருங்க, அடுத்தது வந்து நம்ம இடுப்பு சுற்றளவுங்க. இடுப்பு சுற்றளவு எவ்வளோ நம்ம எழுதி வச்சிருக்கோம்னு பாருங்க. முப்பத்தி மூணு இன்ச்சு நம்மளுக்கு ஃபினிஷிங் அளவு வேணும். அதை வந்து நாலாக டிவைட் பண்ணுங்க. நாலாக டிவைட் பண்ணால் எட்டே கால் இன்ச்சு வருங்க. எட்டே கால் இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு டாட்டுக்காக விடுங்க, ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸ் விடுங்க. அப்போது டோட்டலாக நம்மளுக்கு வந்து பத்தே முக்கால் இன்ச்சு நம்மளுக்கு ஃபினிஷிங் அளவு கிடைக்குங்க. இந்த ஃபினிஷிங் அளவை நீங்கள் வந்து நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இன்னொரு வாட்டி சொல்கிற பாருங்க, முப்பத்தி மூணு இன்ச்சை நாலாக டிவைட் பண்ணானா எட்டே கால் இன்ச்சு வருங்க. அது கூட ஒரு இன்ச்சு டாட்டுக்காகவும் ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸும் விட்டு டோட்டலாக பத்தே முக்காலுக்கு நீங்கள் அங்கே மார்க் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்க, இந்த மார்பு சுற்றளவை உங்களுக்கு எப்படி கால்குலேஷன் போடணும்னு சொல்லி கொடுக்குற பாருங்க. இந்த மார்பு சுற்றளவு வந்து அதே நாலால் டிவைட் பண்ணுங்க, ஒன்பதே கால் இன்ச்சு வருங்க. ஒன்பதே கால் இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு is அலவன்ஸும் ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸும் விட்டு மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணனா நம்முடைய அந்த டோட்டல் லென்த் வந்துங்க பதினொன்னே முக்கால் இன்ச்சு வருங்க. நீங்கள் பதினொன்னே முக்கால் இன்ச்சுக்கு அங்கே மார்க் பண்ணிருங்க. அடுத்தது பாருங்க, நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது தம்ப்நெயிலில் நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஹியூமன் பாடியை வந்து சிக்ஸ்டீன் பார்ட்டாக நம்ம பிரிக்கணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. இப்போது அதை எப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். இதை மைனூட்டாக நீங்கள் கொஞ்சம் தள்ளி விடாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், முப்பத்தி ஏழு இன்ச்சு நம்ம மார்பு சுற்றளவுங்க. அதை வந்து நாலாக டிவைட் பண்ணனா ஒன்பதே கால் இன்ச்சு வருங்க. நீங்கள் ஒன்பதே கால் இன்ச்சு கூட ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணுங்க. நான் எதுக்காக இந்த அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ண சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம டோட்டலாக is allowance நாலு இன்ச்சு சேர்த்துருக்கோங்க. நாலு இன்ச்சில் இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு ரெண்டு இன்ச்சு விட்டுருங்க. இப்போது பேக் பார்ட் கட் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு ரெண்டு இன்ச்சு நம்ம is allowance வச்சுருக்கோம். சரிங்களா? இந்த ரெண்டு இன்ச்சில் இப்போ நீங்கள் அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணால் is allowance நம்மளுக்கு ரெண்டு இன்ச்சு is allowance வந்துருங்க. சரிங்களா? இப்போது ஒன்பதே முக்காலை வந்து நாலாக டிவைட் பண்ணுங்க. நாலாக டிவைட் பண்ணானா நாலு புள்ளி ஏழு பாயிண்ட் வருங்க. சரிங்களா? பாருங்க, நம்ம காட்டிட்டு இருக்கிற மாதிரி நாலாக டிவைட் பண்ணி மார்க் பண்ணுங்க.
பாருங்க, சென்ட்ரா மார்க் பண்ணது நம்ம கிரீஸ் லைனுங்க. அப்புறம் கிரீஸ் லைன்லேருந்து ரெண்டு பார்ட் வந்திருக்குங்க. கிரீஸ் லைனுக்கு அந்த சைடு ரெண்டு பார்ட்டு, மொத்தம் நாலு பார்ட்டுங்க. கரெக்டாக நோட் பண்ணி பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. சரிங்களா? இப்போ நாலு பார்ட்டாக நம்ம பிரிச்சுட்டோங்க. அடுத்தது பாருங்க, இந்த ஒன்றாவது பார்ட் வந்து கண்டிப்பாக நெக்குக்காகங்க. அப்புறம் பாருங்க, ரெண்டு மூணு வந்து ஷோல்டருக்காகங்க. நாலாவது வந்து இந்த ஆம்ஹோலுக்காக நாம பிரிக்கிறோங்க. சரிங்களா? இப்போ எல்லா ஒவ்வொரு பார்ட்டுக்கும் நம்ம பிரிச்சாச்சுங்களா? அடுத்தது பாருங்க, இந்த ஷோல்டரை பிரிக்க போறாங்க. ஷோல்டர் வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு நம்ம ஃபினிஷிங் அளவு தேவைங்க. அது கூட முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணால் மூன்றரை இன்ச்சு வருதுங்க. மூன்றரை இன்ச்சை ரெண்டு பக்கமும் கிரீஸில் இருந்து டிவைட் பண்ணி போட்டுருங்க. டிவைட் பண்ணானா நம்மளுக்கு ஷோல்டர் அளவு கிடைச்சிருங்க. மீதி இருக்கிற அளவு ரெண்டு புள்ளி ஏழு பாயிண்ட் இருக்கும். இந்த ரெண்டு புள்ளி ஏழு பாயிண்ட்டு நெக்குக்கு ஆகி போச்சுங்க. சரிங்களா? இப்போ ரெண்டு புள்ளி ஏழு பாயிண்ட்டை நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. சரிங்களா? பாருங்க, கீழையும் அதுக்கு நேராக ரெண்டு புள்ளி ஏழு மார்க் பண்ணுங்க. ரெண்டையும் மார்க் பண்ணி ஸ்கெயில் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு நெக்குக்கான அகலமும் கிடைச்சாச்சு, ஷோல்டருக்கான அகலமும் கிடைச்சாச்சுங்க. சரிங்களா? நெக்குடைய உயரம் பாருங்க, ஏழு இன்ச்சு ஃபினிஷிங் தேவை. அது கூட அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி எட்டு இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? ஏழரை இன்ச்சு மேலே அரை இன்ச்சு சேர்த்து எட்டு இன்ச்சு நம்மளுக்கு வருதுங்க. எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து இதுக்கு பாக்ஸ் போட்டுருங்க. பாக்ஸ் போட்டுட்டு இப்போ வந்து நெக்கு வந்து கொஞ்சம் ரவுண்டு நெக் வைக்கிறதானா ஒரு அரை இன்ச்சு நீ நீங்கள் தள்ளி மார்க் பண்ணி ப்ராடாக அந்த ரவுண்டு எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் அழகாக இருக்குங்க. பாருங்கள், அந்த ப்ராடுக்காக ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி அந்த பக்கம் மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஆம்ஹோல் ஸ்கெயிலாலும் சரிங்க, நீங்கள் கையில் போட்டாலும் சரிங்க, பாருங்கள் ஆம்ஹோல் ஸ்கெயில் வச்சு அப்படியே ரவுண்டு கொண்டு வாங்க. இப்போது அடுத்தது வந்து நம்ம இப்போது ஷோல்டர் மார்க் பண்ண போகிறோம். சரிங்களா? ஷோல்டரு பாருங்கள், நாம் நெக்கில் இருந்து நீங்கள் அளவு எடுத்து பாருங்கள். நம்ம ஷோல்டர் மார்க் பண்ண இடம் ஆறரை இன்ச்சு நம்மளுக்கு கிடைக்குது. அந்த ஆறரை இன்ச்சு அதே மாதிரி ஆறரை இன்ச்சு கீழே ஒரு மார்க் பண்ணுங்கள். அந்த ஆறரை இன்ச்சுக்காக கீழேயும் மார்க் பண்ணி இந்த மார்க்குக்காக நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. நம்மளுக்கு ஆறரை இன்ச்சு கிடைக்குதுங்க. ஷோல்ட்ரு கிடைச்சிருச்சுங்க, நெக்குக்கான அகலமும் கிடைச்சிருச்சு. இப்போ வந்து இதுக்காக ஸ்ட்ரைட்டாக நம்ம கோடு போட போகிறோங்க.
இந்த கோடு போட்டு முடித்த பின்னாடி அது விட முக்கியமானதுங்க, இப்போ ஆம்ஹோல் அளவு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஆம்ஹோல் அளவு வந்து நம்ம சேனலில் மட்டும்தான் இதே மாதிரி நியூ மெத்தடில் ஈஸியாக கண்டுபிடிக்க போகிறோங்க. நீங்கள் எவ்வளோ ஆம்ஹோல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும் அந்த அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டே கிடையாதுங்க. நம்ம பாடி அளவுலையோ இல்லை ஜாக்கெட் அளவுலையோ எவ்வளோ அளவு எடுக்கிறோமோ பாருங்க, ஏழே முக்கால் அளவு எடுத்திருக்குங்க. இந்த ஏழே முக்கால் இந்த அளவை வந்து நீங்கள் மேல் பக்கம் அந்த ஷோல்டர்லேருந்து கிராஸாக பாருங்க. இப்போ நான் ஸ்கெயிலில் மார்க் பண்ணுற பாருங்க, இந்த கிராஸ்லேயே ஏழே முக்கால் மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ ஒன்றும் வேண்டியது இல்லைங்க. எவ்வளோ நம்ம பாடியில் அளவு எடுக்கிறோமோ அந்த அளவு மார்க் பண்ணிடுங்க. அப்போது அதோடைய உயரம் நம்மளுக்கு வந்து இப்போ ஆறு இன்ச்சு கிடைக்குதுங்க. அதே ஆறு இன்ச்சை இந்த பக்கமும் நீங்கள் மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. சரிங்களா? இப்போது நம்ம ஃபினிஷிங் லெவல் வந்து ஏழே முக்கால் நம்ம ஆம்ஹோல் அளவு கிடைக்கணுங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போது ஆறு இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, ஆறு இன்ச்சை ஒரு அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு அஞ்சரை இன்ச்சு கிடைக்குங்க. இந்த அஞ்சரை இன்ச்சை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணுங்க, ரெண்டே முக்கால் இன்ச்சு வருங்க. ரெண்டே முக்கால் இன்ச்சை நீங்கள் ரெண்டு சைடும் மார்க் பண்ணிடுங்க. இந்த பாக்ஸ் போட்ட இடத்துல மார்க் பண்ணிடுங்க. பாருங்க, மேலே ரெண்டே முக்கால், கீழே ரெண்டே முக்கால், சைட்லேயும் ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் பாருங்க, இந்த மார்க் பண்ணி முடித்த பின்னாடி நாம் வந்து இந்த ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு அழகாக அந்த பெண்டை வந்து அப்படியே மார்க் பண்ணுங்க. பாருங்க, ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு கரெக்டாக நீங்கள் வந்து அந்த ஷேப் கொண்டு வாங்க. நீங்கள் ஃப்ரீ ஹேண்டில் மார்க் பண்ணாலும் சரி, ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் மார்க் பண்ணாலும் சரி, கரெக்டாக வரைஞ்சிருங்க. அடுத்தது பாருங்க, இப்போது இந்த கோடு வந்து கட்டிங் கோடுங்க. அப்புறம் இந்த கோடு வந்து டிச்சிங் கோடுங்க. இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. கரெக்டாக வெட்டும்போது நீங்கள் கரெக்டாக வெட்டிடுங்க. அடுத்தது பாருங்க, இந்த ஆம்கோல் சுற்றளவு ஃபினிஷிங் அளவு ஏழே முக்கால் இன்ச்சு வரணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. நாம் வந்து அந்த கிராஸில் ஏழே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு வாட்டி நம்ம செக் பண்ணிடலாம் வாங்க. கரெக்டாக பாருங்க, கரெக்டாக அந்த இடத்துல பாருங்க, கரெக்டாக ஏழே முக்கால் ஒரு எம்எம் கூட மிஸ் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு கரெக்டாக அங்கே வருதுங்க. பாருங்க, ஏழே முக்கால் கரெக்டாக கிடச்சிருச்சுங்க. பார்த்தீங்களா? நீங்களும் இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் இதே மாதிரி நீங்கள் அளவு எடுங்க. உங்களுக்கு வந்து எந்த மாற்றமும் வித்தியாசமும் வராதுங்க. அடுத்தது பாருங்க, இந்த பேக் சைடு டாட்டுக்காக மார்க் பண்ண போகிறோம். ஏழே முக்கால் இன்ச்சு கூட ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி எட்டே கால் இன்ச்சை ரெண்டாக டிவைட் பண்ணுங்க, நாலு புள்ளி ஒரு பாயிண்ட் வருங்க. அடுத்தது பாருங்க, இந்த நாலு புள்ளி ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணதையும் மேல் பக்கம் சென்டரில் வந்து நாம ஷோல்டரில் சென்டரில் மார்க் பண்ணதையும் நாம் இந்த கோடு போட்டு இணைக்க போகிறாங்க. இதுதாங்க கிரீஸ் லைனுங்க. சரிங்களா? சென்டர் கிரீஸ் லைனு நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க.
இந்த சென்டரில் தான் இப்போ வந்து அடுத்தது வந்து நம்ம டாட்டுக்காக மார்க் பண்ண போகிறோம். பாருங்க, மார்பு சுற்றளவு ஒன்பதே கால் இன்ச்சு வந்துச்சு இல்லைங்களா? அந்த ஒன்பதே கால் இன்ச்சு கூட ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி ஒன்பதே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிருங்க. சரிங்களா? இப்போது கீழே இருந்து நம்ம டாட்டோட உயரம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. அப்புறம் இந்த டாட் வந்து அரை அரை இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ண போகிறோங்க. சரிங்களா? இப்போது கீழ்ப்பக்கம் வந்து அந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. ஒரு இன்ச்சு அகலத்துக்கு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணி அங்கே தான் நம்மளுக்கு டாட் பிடிக்க போகிறோங்க. பேக் சைடு டாட்டு நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கான இந்த மார்க் நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. சரிங்களா? இப்போது இந்த பேக் பார்ட் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டு சொல்லி கொடுக்க போகிறேன். பாருங்க, அடுத்தது கட் பண்ணும்போது நம்ம எப்படி மார்க் பண்ணோமோ அந்த மார்க்லேயே மாறாமல் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. நாம் கட்டிங்கில் தான் அந்த ஃபினிஷிங் கொண்டு வரணுங்க. நீங்கள் அழகாக கட் பண்ணி பழகிருங்க. அப்போ தான் அந்த கட்டிங்கில் நம்ம ஃபினிஷிங் எடுத்துகிட்டு வர முடியும். நன்றி மக்களே, உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக இவ்வளவு நேரம் செலவழித்தமைக்கு ரொம்ப நன்றி மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமைத்திருங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும் மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவர் உங்கள் N S R tailor. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.